அந்த தீபாவளிக்கு வந்த வரல, மறு தீபாவளி வந்துருச்சு வரல, வரமாட்டோம்ன்றா மக்கப்பா. இந்த ஜெயாமலை எங்கே எங்கன்னு கேட்குது. ம், அவ தான் வரல, நானாச்சும் வந்திருக்கேன். ஒரு வீடு வாங்கியிருக்காளே, சொல்ல வேணாம்மா. ஆ, அதனால் அவளை பார்க்க வந்திருக்கேன். ஊருக்கு அங்கே கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன். ஏன்டா அவள் முருங்கை குழம்பு நல்லா வைப்பா, அதனால் முருங்கைக்காய் ஆர்டர் போட்டேன், கருவேப்பிலை ஆர்டர் போட்டேன், இந்த கனி ஜூஸ் வச்சு அம்மா குடிப்போம் வைவல்ல, அதை கனி வாங்கிட்டு வந்திருக்கேன். வீட்டை பார்க்கலான்னு வந்திருக்கேன். எங்கே இருக்கான்னு தெரியல. மக்க வர எழுதி எழுதி செய்யாமலை எங்கே எங்கன்னு கேட்குதான். அதான் நான் கூட்டுக்கே வந்துடுறேன் கோயம்புத்தூர் மக்க. பசாம இருங்க. எங்கே உக்காந்துருக்காளோ, எந்த வீட்டில் இருக்கான்னு தெரியல, இடமும் தெரியல. ஒரு தோட்டத்துக்குள்ள இறங்கி போய்க்கிருக்கேன். ஏன இருக்கான்னு தெரியலையே. ஏம்மா பாய்க்கா, எங்கள் அண்ணன் பொண்டாட்டிப்பா கோச்சுக்குருவா பிள்ளை.
வா வாணி.
ஏம்மா பாய்க்கா,
ஐயோ செய்யா,
அத்து இப்பத்தே வந்தே.
எப்போ வந்துச்சு வாசம்? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஆ
கண்ணை குத்தி போட போகுது. இது என்னது?
முருங்கா ஆர்டர் போட்டேன்.
ஐயோ ஆத்தி, எங்க
செல்லு தான் ஆர்டர் போடுறீங்கல்ல?
நெட்ல ஆர்டர் போட்டியா?
ஆ, அது சொல்ல தெரியல.
முருங்கைக்காவை ஆர்டர் போட்டியா?
முருங்காய் ஆர்டர் போட்டேன், இந்த எலுமிச்சம்பழத்தை ஆர்டர் போட்டேன், கருவேப்பிலை நீ தான் கொத்து கொத்து அள்ளி அள்ளி போடுவேன் தாளிக்க.
ஆமா.
ஆர்டர் போட்டு வாங்கிட்டு தான் கிடைக்கும் உனக்கு.
ஏன் சார், நான் என்ன மலை தீவுலையா போய் குடியிருக்கிற? என்ன பேச்சு பேசிட்டு கிடக்குற?
எங்கெல்லாம் கிடைக்காதுல்ல.
தோட்டத்துல எங்க வேணாலும் போய் குழம்பு தாளிக்கும் போது வடை சட்டியை பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு போய் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் போய் புடிங்கிட்டு வந்து தாளிக்கிற ஊர் இந்த ஊர்.
எங்களுக்கு தெரியுமா? நீ வீடு வாங்கி பால் காய்ச்சி சொன்னியா என்கிட்ட?
சொன்ன ஜெயா, நீ தான் வரல. சரிப்பா வந்துட்டு வா வா.
ஆறு என்கிட்ட சொல்லி வந்துட்டான்டா. பேச மாத்திரியா?
ஏன் கேட்கற, உட்காரு.
ஆ, உட்காந்துட்டு தான் இருக்கேன்.
கொஞ்சம் கருவேப்பிலை விவசாயம் இதுதான் ஊர்ல கிடைக்கல. சரி பரவாயில்ல கொடு.
ஆ, இந்த அதையும் வாங்கிட்டு இல்லை.
ஆமா, நெட்ல ஆர்டர் போட்டியா?
ஆ, நெட்டில் ஆர்டர் போட்டேன்.
கேட்டுக்குங்க, இந்த பொருள் கிடைக்காதுன்னு தான் கோயம்புத்தூர்ல இருந்து நெட்ல ஆர்டர் போட்டு கொண்டு வந்த பொருள் எல்லாம் பாருங்க. உட்காரு செய்யா, பாரு.
உட்காடுறேன். விட்டுட்டு பாரு, பொருளை வாங்கி பத்திரமா கொண்டு போகிறத.
ஐயோ ஆத்தி, கையும் ஓடல காலும் ஓடல செய்யா.
ஏம்மா உட்காருமா, கால் ஓடுது. வந்துட்டு எங்கேயும் வந்துட்டா நினச்சிக்கிறியா?
இல்ல இல்ல,
ஆ,
எப்படி இருக்கிற சையா? எல்லாம் கேட்டு மக்க தவிச்சு போயிட்டாங்க. என்ன தெரியுமா?
அதுக்காச்சும் கேட்குதுங்க.
நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ, விடுறதில்ல.
சொன்னாலும் அவங்களாம் விடுறது இல்லை. ஆமா, எத்தனை மணிக்கு வந்த? நைட்டிலேயே வந்துட்ட?
நான் வந்துட்டு நைட்டு இங்கே இறங்கி உட்காந்துக்கிட்டு இடம் தெரியணும்ல, விசாரிச்சுக்கு இப்படியே வாரேன்.
ஆ, எதுல பஸ்ல வந்தியா, கார்ல வந்தியா, ரயில்ல வந்தியா?
எதில் வரணும்?
இல்ல நைட்டியோட வந்திருக்கிறியா சையா?
மாட்டு வண்டியில் வந்து.
ஐயா, மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாயவரம் போற மச்ச, நீ ஞாபகப்படுத்தல.
அப்புறம் ஆ, இப்போ அதெல்லாம் ஆறு வந்துக்கு இருக்கா? ஆ
ஏசையா, கோயம்புத்தூர்ல இருந்து வார, எத்தனை பொருள் கிடக்குது அந்த ஊர்ல?
ஆ ஆ ஆ, அதெல்லாம் நீ பார்த்து அனுபவிச்ச ஒரு இது முருங்காய் தான் உன் குலதெய்வம்.
தண்ணி சோறு குலதெய்வம். நீ நான் கறி ராவ போறியா, மீன் ராவ போறியா?
இல்லை, அது இல்லை.
ஆ, உனக்கு துணூறு தயிரே பழைய சோறு இருந்தால் போதும்.
கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டுங்களா நம்மளோட வீக்னஸ் எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாருங்க.
ஆ
இப்படி ஒரு வீட்டுக்கு வந்துவிட்டு என்ன செய்ய, ஒரு தீனி வாங்கிட்டு வரலாம். வீட்டில் போட்டு முறுக்கான முறுக்கு போட்டு அப்பளம் போட்டு நல்லா பார்சல் பண்ணி பார்சல் பண்ணி அனுப்புகிற. வந்த பார்சலை கூட போய் பார்த்தா தான் தெரியும் அங்கன்னு. நான் தான் பார்க்கல, வேற எடுத்துட்டு வந்ததோட அப்படியே இருக்க மாட்டேங்குது. ஆனாலும் வந்தவங்க கொண்டு வரணுமா கொண்டு வரக்கூடாதுங்க எவ்வளோ தூரத்துக்கு. அது எப்படி நீ நைட்டியோட வந்த?
நைட்டோட வந்து என்னை வந்து மாற்றிக்கிட்டே.
சரி சரி
சரி, அந்த முருங்கை குழம்பு வச்சு குடிப்ப முடியாது கொண்டு வந்தேன். நெட்டில் ஆர்டர் போட்டு
சரியா. முருங்கைக்காவை போய் நெட்டில் ஆர்டர் பண்ணிட்டு மரத்துக்கு அங்கங்கே காய்ச்சி கிடக்குது. இந்த பேர் எங்கள் பிறந்த வீட்டு மரத்தில் எத்தனை காய் வேணும் உனக்கு?
பிறந்த வீட்டில் இங்கே வாங்கி போடு.
ஏன் தர்றதுக்கு என்ன?
ஆ, கேளு, ஒரு காய் கேளு.
அதெல்லாம் அருமையாக கொடுத்துருவாங்க. அதெல்லாம் ஒரு ஊர்ல எல்லாம் எப்படி இருக்கிறாங்க?
ஆ ஆ, ஊரில் நல்லா இருக்காங்க மக்கள்.
நல்லா இருக்காங்க. மழைகளை
ம், மழை தான் அந்த 3 நாள்.
மழை
தீபாவளிக்கு மொதல் மழை, ஆயுத ஊசிலேருந்து இப்பயும் மழை புழு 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 சாரலாத்தே விழுது.
இங்கெல்லாம் தட்டி ஐயோ 7 மலை எண்ணி அடிச்சது, 10 மலை பார்த்து அடிச்சிருச்சு எங்கள் ஊர்ல எல்லாம்.
ம் ம்
எப்படி எங்கள் ஊர்ல எப்படி இருந்துச்சையா?
ஊரில் நல்லா தெம்பருக்கு ஒன்றே காணப்பட்டு மக்கள் ஊர் அங்கே ஏங்கி போய் உட்காந்துருக்கு. ஆ, நான் ஆச்சு சொல்லாம சொன்னால் 100 வருஷத்துக்கு முன்னாடி.
ஐயோ இன்னைக்கு மக்கள்லாம் கேட்டு எழுதி உங்களால எப்படி எப்படி எழுத முடியுமோ எழுதுங்க.
அப்புறம்
ஒரு வருஷம் ஆச்சு அம்மாவை பார்த்து, ஜெயம்மா எங்க ஜெயம்மா எங்க, நானும் வாங்கம்மா வாங்கம்மான்னு சனத்தை காரு பிடிச்சி வாங்கடின்னா அதில் ஒருத்தி வாங்கினா வண்டியில் வாங்கினாலும் நீங்கள் போங்க வாரோம், இப்போ என்ன நாங்கள் வரும்போது வருவோம் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
என்ன சொல்கிறது நம்ம? சரி வீடு 1008 வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு சுற்றி காமிக்கல சுற்றி காமிக்கல சுற்றி காமிக்கலன்னு என்னை போனில் கேட்டு தவிச்சேன்.
ஆ ஆ, எதை சுற்றி காமிக்க போகிறோம்?
வா வீடு கேட்டிரு சார் இன்னைக்கு.
ஆமாம்,
வா,
என்னம்மா மரமாக இருக்கு?
மரம் இருக்கத்தான் செய்யும். வீடுன்னா அப்ப மரம் இல்லாம இருக்குமா? இங்கிட்டு வா.
இடம் கூட்டாம கூட
அது கூட்டாம இருந்தா இருந்துட்டு போய் வீடு. ஆறு வீட்டை இப்ப கூட்டி வச்சிருக்கலாம் எல்லாம் காலையில. இவ்வளவு தூரம் கூட்டி வச்சிருக்கணும் பத்தாதா? இதுதான் இது பெட்ரூம் செய்யா. இனிமே போடணும் தெரியுதா?
ஏம்மா உனக்கு மனசாட்சி இருக்கா?
என்ன அது இருந்துட்டு போகட்டும்.
ஏன் வந்து அவ போய் இருந்துட்டு சொல்லி வந்து வீட்டை காமிக்கிறியா?
பெட்ரூம் இது போடுறதுக்கோசரம் இப்ப வச்சிருக்கிறேன், காலியா வச்சிருக்கிறேன்.
ஆ, நம்பிட்டேன்.
பெட்ரூம் இதுதான் பெட்ரூம்.
வாமா, உண்மையான வீட்டை காமி. அம்மா வீட்டை இது தோட்டத்தை காமிச்சுக்கிட்டு
என்ன இதுதான் செய்ய வாங்குனது.
என்ன? ஏம்மா நான் பங்குலாம் கேட்க மாட்டேன், எங்கள் அண்ணன் மட்டும் உரிமையாக கேட்க மாட்டேன். நீ ஏன் ஆளு?
இன்னும் பங்கு வேற உனக்கு கொடுக்கணுமா?
அப்புறம்
நேற்று பாம்பு வந்துருச்சு செய்யா வீட்டுக்குள்ள.
வந்த டீ காப்பி ஒரு பிரியாணி போட்டு கொடு, சாப்பிட்டு போடு போகுது.
பாம்புக்கா?
அப்புறம்
நீ எல்லாம் உன் வீட்டுக்கு வந்து அப்படித்தான் போடுவியா?
நாங்களாம் போடுவோம். அதுக்கு கெடுத்தே வந்திருக்கோம். அதுக்கு ஒரு ஆசையாக இருக்காது. அப்போ நாங்கள் சொல்கிறோம், அங்கேருந்து முருங்கைக்காய் சமத்துக்கு அந்த ஆர்டர் போட்டு அது நெட்டில்.
கேட்டுட்டு கதைய.
ஆ
பாம்பு வந்துச்சுன்னா பிரியாணி டீ காப்பி வச்சு கொடுக்கணுமா?
ஆ
நாளைக்கு நீ வந்தா நீ என்ன பண்ண தெரியுமா? குலோப் ஜாம் செஞ்சு கொடுங்க, சாப்பிட்டுட்டு முட்டை கணக்கா உட்காந்து தின்னுட்டு போ.
ஆ
வா வா சொன்னா வரணும் செய்யா.
ஆ, நீ எங்கே போகிற?
ஊட்ட காமிக்கணும் காமிக்கணும் பேசக்கூடாது.
எங்கெங்கம்மா போற?
இது இப்பதான் போர் போட்டது செய்யா. போர் போட்டு இந்த பக்கம் போற தோட்டத்துக்கெல்லாம் நம்ம தான் வெள்ளாமைக்கு தண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஆ என் மாட்டு தண்ணி எப்படி போட்டு போட்டு தண்ணி இருக்கா?
என்ன அங்க போட்ட செய்யா, 15 அடியிலே தண்ணி வந்துருச்சு. 15 அடியிலேயே தண்ணி வந்துருச்சு.
ஆ
நம்ம போய் வெளியில போய் துணி துவைக்கணும்.
இங்கே வாரு, நண்டு போகுது.
அங்க பாம்பும் போகும் நண்டும் போகும்.
அந்த
இந்த பத்த
ஆ போர் தண்ணி வருமா? ஆ ஆ
வா இறங்கி வா. இந்த பத்தையா பாத்திரமெல்லாம் போட்டு அப்படி விளக்குங்க பாரு, கண்ணாடி மாதிரி அடுப்பு சாம்பல் இருக்கு பாரு.
ஆ ஆமாம்.
அடுப்பு சாம்பலை போட்டு விளக்கணும்னு வச்சுக்க, விளக்கி எடுத்தோம்னா அப்படி இருக்கும்.
ஆ ஆ இங்கே மடுத்தா வச்சுக்கலாம், குளிச்சுக்கலாம்.
ஆறு நம்மளுடைய யாரு அடிங்கிற ராசாவும் இல்லை, புடிங்கிற மந்திரியும் கிடையாது.
எப்படி தா வீட்டு வீடு அழகான வீடு, வீடு பின்னாடி தண்ணி வாய்க்கா தண்ணி.
ஆமா இங்க பாரு
ஆ நல்லா இருக்காப்பாய். அதான் அதான் வரமாட்டேன்றாங்களா பார்க்க.
எப்படி பாக்க செல்லம் பொலிதா இல்லையா செய்யா?
சரி தண்ணி பங்கு கொடுத்துரு.
பங்கு தாரு உனக்கு வா.
ஆ ஆமாம்.
இதுக்கு இங்கிட்டு போறது நீ எடுத்துக்க. இதுலதான் ஆதிராவெல்லாம் கடத்து தூக்குனது.
ஆ
ஐயோ உனக்கு கால் வலிக்கும்.
ஆமாம்.
இதெல்லாம் இப்படி இருக்குது.
ஆ
இந்த பக்கமெல்லாம் மாமரமும் பூமரமும் வச்சிருக்குது, நெல் நட்டுருக்குது.
ஆ நெல் நட்டுருக்கு. ஆ
நான் என்னங்கிறது வந்தது வந்துட்டு செய்யா.
ஆ
நானே போன தடவை நடவு நடும்போது அந்த ஊருக்கு வந்தேன்.
ஆ ஆ நட்டுட்டாங்க.
அந்த நெல் அறுத்து அடுத்த நடவை நட்டுட்டாங்க.
அது அடுத்து
வருஷம் வருஷம் ஒன்று ஆச்சு.
ம்
வந்தது வந்து நீ ஒரு 3 மாசம் மட்டும் இருந்தேன்னு வச்சுக்க.
ஆ
இதை இப்போ தான் நட்டுருக்குறோம்ல, இனிமேல் கொஞ்ச நாள் வச்சு களை எடுக்கணும்.
ஆ
களை எடுத்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் உரங்கிரம் போட்டோம்னா அப்புறம் ஒரு 2 மாதம் கழிச்சு பூட்டை வாங்கிடுவான்.
வந்துடும். ஆ
பூட்டை வாங்கி ஒரு மாதம் மட்டும் நீ இருந்தேன்னு வச்சுக்க, நெல்லெல்லாம் அறுத்து மிஷின் அறுப்பு தான் இப்போ எல்லாம்.
ஆ ஆ அதான் இருக்குதே.
இந்த கதையை கேளு செய்யா.
கேட்குறேன் சொல்லு.
உள்ளூர்ல நம்ம வீட்டுக்குள்ள ஒரு புருஷன் பொண்டாட்டியா இருக்கிற ஒரு அண்ணன் தம்பி கிட்ட கூட போய் ஒரு வேலை செய்யணும்னா, ஏங்க அந்த நாத்தை தூக்கி போய் போட்டு வா, அந்த களைப்பறிக்க போகும்போது அந்த பயிரை கொஞ்சம் எடுத்து கொடு, இந்த கொஞ்சம் இந்த அடுப்பை பற்ற வச்சுக்கணும்.
ஆ ஆ ஆ
ஏய் பொம்பளை செய்யற வேலையெல்லாம் வந்து என்ன செய்ய சொல்லிட்டு இருக்கிற, இதெல்லாம் பொம்பளைங்க செய்யற வேலைன்னு சொல்லிட்டு நம்ம உள்ளூருக்குள்ள பேசலாம்.
ஆ பேசுகிறோம்.
நேற்று பார்க்குற செய்யா, ஒரு ஏக்கரை வட மாநிலத்துக்காரங்க.
ஆ ஆ ஆ பாடுறா.
ஆமா எல்லாம் ஆம்பளை பசங்க எல்லாம் அவங்க பாட்டுக்கு நட்டமும் நட்டு அப்படி நட்டுக்கிட்டு எல்லாம் முன்னாடி போனா அவங்க பின்னாடியே வராங்க. இப்படி இப்படி என்னது இது எல்லாமே வந்து வட மாநிலத்துக்காரங்களா இருக்கிறாங்க, நடவு நடுறாங்க சொல்லிட்டு எங்க அண்ணன்லாம் கொண்டு வந்து அவங்கள தான் விட்டு நட்டுருக்குது.
ஆ ஆ நாத்திரி பின்னாடி தான் போவாங்க.
என்ன அவங்க முன்ன நம்ம பின்னாடி போவான், அவங்க முன்னாடி போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
எப்படி போனாங்களோ பார்த்த மாதிரி எனக்கு.
எப்படி நட்டாக நட்டுட்டாக.
ஆமா நட்டுட்டாங்க. என்னன்னு பார்த்தா எல்லாமே இப்ப வட மாநிலத்துல இருந்து வந்து பயிர் நட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம ஆளுங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா, உள்ளூர் பொம்பளை ஆளுங்களை கூப்பிட்டோம்னா எவ்வளோ ஏக்கருக்கு அப்படின்னா 5000னா அவங்க 4000க்கு வராங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலைக்கும் இப்படி விட்டுட்டா இருக்கிறவங்க நம்ம ஆளுங்க எல்லா வேலைக்கு தான் போவாங்க. இதை நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால பார்ப்போம். அப்புறம் என்ன பண்ணுறது, நீங்களும் கொஞ்சம் அனுசரித்து கேட்டுக்குங்க. உங்களுக்கு இந்த வெள்ளாமைக்கு மட்டும்தான் கிடையாது. அதனால் வந்து எல்லாத்துக்கும் எல்லா வேலையும் இருக்குது. அதனால் பார்த்துக்குங்க. அப்படி செய்யா எல்லாமே இப்போ தொழில் கற்றுக்கிட்டாங்க.
ஆ ஆ
அவங்க ஊர் பக்கம் அந்த வட மாநிலத்துல எல்லாம் பயிர் நட்டிருப்பாங்க.
செஞ்சுட்டு போதும். அதுக்கு 10 ரூபா சம்பாரிச்சு போகுது. அம்மூர் தானே, நம்ம ஊர் நல்லது தானே, பேர் தானே.
சம்பாதிக்கிட்டு இல்லைங்கள. அப்போ இதில் நம்ம
இந்த ஊருக்கு போனால் 10 ரூபா சம்பாரிச்ச முடிவாங்கல்ல.
ஐயோ சம்பாதிக்கட்டும் பாவம், வந்தவங்கள வாழ வைக்கட்டும் இல்லைன்னு சொல்லல.
ஆ
நம்மளும் அந்த வேலையை கற்றுக்கலாங்கிறங்க.
நீ கற்றுக்குருவ கண்டிப்பாக.
நம்ம ஊர் ஆளுங்களை சொல்ல செய்யா, பொம்பளை ஆளுங்க விட்டுட்டு ஆம்பளை ஆளுங்களா அதெல்லாம் பொம்பளை வேலை, அதெல்லாம் போய் ஆள் செய்வா அப்படிங்கிறது.
ம் ஆ யார் செய்வா? ஆ
நேற்றுலாம் செய்யா 7 லட்சம்
என்ன ஓடுது நாட்டுக்கோழி 7 லட்சம்.
7 லட்சம் செலவு பண்ணி செய்யா பெரிய கல் கட்டடம் போட்டு எப்படியும் வந்து ஒரு 7 தென்னை மரம் ஆழம் கணக்கு போட்டுக்க.
ஆ ஆ ஆ ஆ
7 தென்னை மரத்தை ஆழம் செய்யா
சரி, அதை எதை பார்க்க?
300 அடி கிணறு.
கிணறு எதுக்கு உனக்கு?
தண்ணிக்கு வேணும்ல செய்யா, எந்த நேரமும் போர் போட்டுருக்குது.
அப்போ இருந்தா போதும்.
அது எப்பயாவது ஒருத்தர் தான் வரும். இங்கே வந்து பாரு, தண்ணியெல்லாம் பாத்தின்னு செய்யா.
ஆ ஏம்மா அங்கே வந்து கிணறு வெட்டிக்கிட்டு போர் போட்டுக்கிட்டு.
இங்கெல்லாம் ஆமாம்,
ம்
எங்கள் அண்ணன் மகன் 2 பயலுங்க.
ஆ ஆ
பெரியவன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா, பெரியவன் பேர் என்ன பாசு, சின்னவன் பேர் சூர்யா.
ஆ ஆ
2 பேருமே பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இந்த விஜய் சூர்யா படம் ஒரு படம் வந்துச்சு வேலுன்னு.
ஆ ஆ
அதில் பெரியவன் பேர் தான் பெரிய சூர்யா பேர் வாசுன்னு நினைக்கிறேன்.
ஆ
சின்ன சூர்யா பேர் வந்து வேலாட்டுக்குது.
ஆ
ஆனால் அதில் சூர்யான்னு இந்த 2 பேருமே இருக்கிறாங்க. பாப்பா ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை சரியா.
ஆ பாப்பா.
பாப்பா பேர் வந்து துர்கா தேவியாட்டுக்குது.
ம்
இன்னொரு கடைசி கடைக்குட்டி இருக்கணும் ஒரு பையன், தரையில படுக்கவே மாட்டான்.
ம் அது என்னதுமா?
கீழே உட்கார மாட்டான் சரியா.
எதுக்கு?
சேர் போட்டு தான் உட்காருமா. ஒரு சேருக்கு 2 சேரு, பிரியாணி இட்லி தோசை படுத்துருக்கிறார் பாரு தலைவர். நல்லா முன்னாடி வந்து காட்டாத.
ஏயாத்து.
ஆமா, இவர் ஆறு எங்க பாரு சையா, நாய் வந்தா குலைக்கிறது இல்லை, மனுஷன் வந்தா குலைக்கிறது இல்லை.
ஆ ஆ ஆ
நல்லா தள்ளி போய் காட்டுமா. மனுஷன் வந்தா குலைக்கிறது இல்லை, ஆடு மாடு வந்தா குலைக்கிறது இல்லை.
ஆ இந்த சொகுசா படுத்திருக்கே. அப்ப இந்த சேரு ரெண்டுமே எதுக்கு தானா?
எம்பிட்டு சொகுசு. 2 சேருமே அவருக்கு தான். நமக்கு யாராவது வந்தாங்கன்னா வேற எங்கேயாவது வாங்கிட்டு தான் போடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு 2 சேர் சரியா.
ஒரு வரப்பாச்சு பறக்காம விட்டானே.
இந்த பொறப்புக்கு தான் நல்ல பொறப்பு, நல்ல வசதியான பொறப்பு.
அப்புறம் ஆ
காப்பி குடிச்சியாப்பா? இரு சையா. டீயே சரி சொரிஞ்சுக்க.
ஆ
தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கல எடுக்கல அம்மனமா படுத்து வைக்கலாம்.
ஆ
வா, உனக்கு நல்லா வரும்போது அத்தை எடுத்துட்டு வந்து தரேன், நல்லா போட்டுக்க. நல்லா பேண்ட் சட்டை போட்டா ஆம்பளை பையன் தானே.
ஆமா, அதுக்கெல்லாம் அதுக்கு விடுங்க, எதுவும் செய்யாத.
உங்களுக்கு தான் இந்த வருஷம் எல்லாம்,
ஆப்பு வச்சுட்டு இல்ல, ஆப்பு வச்சுட்டு இல்ல.
உங்களுக்கு தான் இந்த வருஷம் எல்லாருமே
ஆ எங்க மக்களுக்கு பூரா ஆப்பு வச்சிருச்சு.
ஒரே மாதிரி. ஏமா என்னன்னு கேளுங்க.
விடிய கிளம்புற 5 மணிக்கு கொண்டு போய் செய்யா இந்தா, பிரியா இந்தா, அப்புறம் இந்த பக்கம் ஆர்த்தி இந்தா, ரேவதி இந்தா, இந்த பக்கம் ராணிமா இந்தான்னு சொல்லி எல்லாத்து பேரையும் தேவி இந்தான்னு சொல்லி எல்லா பேரையும் கொடுத்துட்டு வந்தாலும் விடிய கிளம்புற நான் கொடுத்துட்டு வந்தா அந்த 12 மணி நேரம் எப்ப விடிய விடின்னு அடுத்த விடிய கிளம்புற போய் கதவை தட்டி எங்க உன் கலரை காமி அதென்ன ஒருத்தருக்கு ஓரம் வச்சேனே அதை நான் நல்லா கொடுத்துட்டு இங்கே நல்லாம இந்த வருஷம் மொத்தமாவே இல்லை.
இல்ல.
ஆமா.
ஆனா இப்பதான் தெரியுது வையே.
ஆமா.
ஆ. போச்சே, உன்னது போச்சே.
ஆமா. இந்த பாரு. கிணறு.
எந்த அடி கிணறு?
300 அடி.
300 அடி.
ஆமா.
ஆ.
300 அடி ஆழம்.
ஆ.
பார்த்துக்க, இதுதான் கிணறு.
கிணறு எங்க உள்ள தப்பு?
இந்த கிணற முதல்ல வீடியோ போட்டேன் பத்தியா?
ஆ.
வந்துட்டா என் மவ சுமதி கேட்டுக்குது,
என்ன கேட்டு வந்தா?
இந்த கிணறு காமிமான்னு.
இதுல என்ன இருக்கு?
அந்த கிணத்துக்கு தான் அம்புட்டு மவுசு செய்யா.
மவுசு அதான் சரி தப்பு பார்ப்போம்.
தவறதுக்கு எதுக்கு போய் அதை தபாட்டி என்ன?
ஆ, 300 அடிட்டியா?
300 அடி அதெல்லாம் இறங்கணும்னா போயிட்டே இருக்கும் ஆளு.
ஆ.
ஆமா. இப்படி போட்டு செய்யா.
ஆ, மீன் இருக்குப்பா பையன், மீன் இருக்கு.
ஆ ஆ இருக்கு இருக்குது இருக்குது.
ஆ.
இங்க பாரு.
ஏன் பையன் இதெல்லாம் இப்படி தனியாக கொள்ளலாச்சுல?
ஆ இந்த.
அதான் எங்களை மறந்துட்டேன்.
ஆமா.
ம்.
இப்படி இறச்சி இப்படி வச்சு 5-6
ஆ. ஆ. சோப்பு
அதெல்லாம் போட வேணாம். மூஞ்சி கழுவுனாவே பல பலன்னு ஆயிருவேன்.
அதுவும் பளபளன்னு இருக்கா?
ஆமா.
அது எப்போ எங்களை பார்க்க வர மாட்டேன் இருக்க.
மூஞ்சி மட்டும்
ஏன் அதில் போட்டு அப்படியே கட்டி இப்படி எட்டி மோந்தன்னா?
எட்டி மோக்கலாம் செய்யா.
ஆ.
நம்ம மோக்கும் போது இன்னும் 4 பேர் வரணும்.
ஆ. எதுக்கு?
நம்மளை தூக்க.
இப்போ நான் மோந்து காமிக்கிறேன்.
எங்க மோரு மோக்கும் போது அப்படியே போயிருவ உள்ளார.
ஆ.
வா, ஆசைத்தான் அப்படியே கவுத்து விட்டு போலாம்னு.
ஆ. ம்.
வாயா.
குனிஞ்சு காமிய.
இந்த கோழி இருக்குது செய்யா.
அதான் பையன் சொன்னேன் ஒன்று ஓடுதுண்டு.
நீ ராத்திரியே போன போட்டுதுன்னு வச்சுக்க, ஆளுங்களை கூட்டிட்டு வந்து இதுக்குன்னு பயலுங்க இருக்கிறானுங்க.
ஆ. ஆ. ஆ.
கோழி பிடிக்க, ஆடு பிடிக்க, மாடு பிடிக்க, மாடு பிடிக்கலாம் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கோழி பிடிக்கிறது பசங்க இருக்கிறாங்க.
ஆ. ஆமா. பரவாயில்ல, இப்ப என்ன கூப்பிடு, நேரமா ஓப்புதே.
நீ நைட்டு வாரங்கிறத ஒரு தந்தி அடிச்சு ஒரு தவாலில் கூட எழுதி போட்டதுன்னு வச்சுக்க, நான் பிடிச்சி வச்சிருப்பேன்.
ஆ. தபால எழுதி போட்டவன வந்திருக்காது.
ஆ
சரி, பெண்ணு ஒன்று மோசம் கட்டு போச்சுல.
இனியெல்லாம் பிடிக்க முடியாது சையா.
ஏன் பிடிக்க முடியாது?
புதன்கிழமைல்ல
ஏம்மா வெள்ளிக்கிழமை தான் அடிக்கக்கூடாது?
சரியா? நாங்கள் புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்க, செவ்வாய், புதன் 8 நாளுமே கோழிக்கறி திங்க மாட்டோம்.
அப்ப எப்ப திங்கிறது?
அது இன்னொரு நாள் வரும்.
எப்ப வரும்? அதை இதே 8 நாள் சொல்லிட்டிய.
திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்.
ஆ. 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 மருது இங்கே செவ்வாய் போய் எண்ணிட்ட.
திங்கக்கிழமைக்கு அப்புறம் இன்னொரு கிழமை வரணும் ஜெயா. நாங்கள் அப்படிதான் வேண்டி விட்டுருக்குறோம்.
ஏம்மா திங்கள் புறம் மறு செவ்வாய் தான் வரும், இந்த மறு வெள்ளி தான் வரேன்.
அந்த திங்க செவ்வாலாம் வேண்டாம்.
ஆ.
திங்கக்கிழமைக்கு அப்புறம் செவ்வாவுக்கு அப்புறம் இன்னொரு நாள் வரணும்.
ஆ. அப்ப நீ அடிச்சு ஊத்துறது பேசல.
ஆமா.
நீ அடிக்க மாட்ட. ஏன் நாங்கள் பிடிக்க மாட்டோமா?
புடிச்சு பாரு.
பிடிக்க மாட்டேன்.
அப்படியே பிடிச்சுன்னு வச்சுக்க, அப்படி நம்மளுக்கு கொத்து கொத்துன்னு கொத்தி இருந்துட்டு போயிருச்சாயா.
ஆ. சரி பரவாயில்ல, நான் போய் அடிச்சு அம்மூர் குழம்பு வைப்போம்ல, அப்படி வச்சு ஊத்தேன் பிடிச்சேன்.
ஆமா.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜெயம்மா வந்து ஊருக்கு வந்திருக்காங்க. நேற்று தான் வந்தாங்க. அப்புறம் வரவே இல்லைங்களா, அதனால சரி வாங்கம்மான்னு சொல்லிட்டு ரெண்டு கையிலும் பிடிச்சேடாயா. இன்னைக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை, எங்கள் அண்ணன் மாவளை வச்சு தான், என் மாவளை வச்சு தான் எடுக்கிறேன். எப்படி வந்திருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்குங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வாமான்னு சொல்லிட்டு அப்புறமா கூட்டிகிட்டு வந்தேன். அம்மாவுக்கு என்ன ஆசைன்னா அந்த கிணற காமி பாக்கியம், அந்த கிணத்தை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னாங்க. சரிம்மா போய் பார்க்கலாம் வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் அண்ணன் வீட்டு தோட்டத்தில் தான் உட்காந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதனால அந்த கிணற காமிச்சதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏம்மா?
ஆமாம், நல்லா இருக்கு கிணறு. நல்லா இருக்கு.
ஆமாம், இவ்வளோ நாளுக்கு அப்புறம் பார்த்தது.
சின்ன கிணறா இருக்கு, பார்க்கும்போது செல்போன் பெருசாக தெரியுது.
ஆமாம், அதனால வந்து எங்களை பார்த்ததுல வந்து அதை விட என்னைய பார்த்தோன்னே உனக்கு எப்படி சந்தோஷமா இருந்துச்சு சார், அதை சொல்லு.
நல்லா இருக்கு கிணறு. தண்ணி மேலாக்க இருக்கு. ஆ சந்தோஷம் இல்லை, மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ ஏம்மா?
வந்து ஒரு வருஷம் வந்தாண்டு அப்புறம் நினச்சிட்டு அப்புறம் பேசாம வந்து நீ அம்மா அழுதோம்னா நீ அழுதுருண்டு பேசாம பேசாம வந்துட்டு
என்னை பார்த்த உடனே அப்படியே வந்து எல்லாருமே இவ்வளோ நாளுக்கு அப்புறம் எப்போ வர எப்போ வரேன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களா. அம்மா வந்தாங்க பார்க்கறதுக்கோசரம். இன்னும் 2 ஒரு நாளில் நாங்கள் கோயம்புத்தூர் வந்துடுவோம். இருந்தாலும் பார்க்க வரணுங்கிறதுக்கோசரம் வந்துட்டு இவ்வளோ நாள் இருந்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசணும். அடுத்தடுத்து இப்போ ஊருக்கெல்லாம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு தொடர்ந்து உங்களை மகிழ்விக்கிறது தான் எங்களுக்கு வேலை. நீங்களும் வந்து நான் என்னென்ன கண்டென்ட் எடுத்து போட்டாலும் அம்மா நீங்கள் கோயம்புத்தூர் போங்க, ஜெயம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மாவை ஏன் நீங்கள் காமிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க கோயம்புத்தூரில். அவங்களோட சேர்ந்து போய் நம்ம வீடியோ போடுவோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஆமாம் எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க.
எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
நன்றி.